கிட்டத்தட்ட ஒரு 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 5 லட்சம் ராணுவ வீரர்கள் அங்கே சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து விளையாட்டுங்கிற பேர்ல நம்ம ஜாலியா இருக்கிறது வந்து யாராலையும் ஏற்றுக்க முடியாது. அது மன ரீதியான விஷயம். அது இந்தியாவுக்கான ஒரு அச்சுறுத்தல். இது பாகிஸ்தான்ங்கிறது நம்மளுக்கு இந்தியாவுக்கான அச்சுறுத்தல் பாகிஸ்தான் வச்சுங்களேன். இது ஒரு நம்மளுக்கான அவங்களே நம்ம அட்டாக் பண்ணோம்.
ம், ம்.
அந்த ஒரு கோபத்துல அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். தேவையில்லாம ஒரு பெரிய அச்சுறுத்தலா நம்ம ஆயிடக்கூடாதுங்கிறதுல தான் ரொம்ப கவனமா நம்ம கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா கிரிக்கெட் போட்டி நடந்துகிட்டு இருக்கப்பயே நிப்பாட்டிட்டாங்க.
ம். ம். ம், ம்.
ஆமா, நீ முன்னாடியே பண்ணி அலாமிங் பண்ணாம கரெக்டா கட் பண்ணி ரைட்டு எல்லாம் கிளம்புங்க. அதுதான் இதன் தொடர்ச்சி. என்ன என்ன நடக்கும்னு தெரியல. கார்கில் கூட இந்த அளவுக்கு டெக்னாலஜி வளரல. வாட்ஸ்அப்பு என்ன யூடியூப் இதெல்லாம் வந்து அப்போ வந்து ஒரு ஒரு அரிதான ஒரு விஷயமா இருந்துச்சு. இப்போ ரொம்ப ஈஸியா வந்துடுது.
ம்.
அடுத்தடுத்த நிமிஷம் காசால நடந்த விஷயங்கள், இஸ்ரேல் அட்டாக்கு, இதெல்லாம் உள்ள வீடியோஸ் எல்லாம் கட் பண்ணி இங்க நடக்கிற மாதிரி போட்டுட்டு இருக்குது.
ம்.
ஒரு கூட்டம் போட்டுட்டு இருக்குது.
ம்.
செல்போன் வச்சிருக்கிற ஒவ்வொருத்தரும் நீ செய்தியாளர், ஊடகவியலாளர்.
<laughs> ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நம்ம ஏற்கனவே தகவலா சொல்லியிருந்தோம். இந்தியா பாகிஸ்தான் இடையில நடக்கக்கூடிய இந்த வார் சம்பந்தமாக லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். குறிப்பா இந்த IPL விவகாரத்துல இப்ப நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. ஏன்னா ஏற்கனவே ஒரு வரக்கூடிய 11ஆம் தேதி நடக்கக்கூடிய மேட்சே வந்து தர்மசாலாக்கு பதிலா வேற ஒரு ஷெட்யூல்ல ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். மும்பையை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லி. பட் ஆனா இந்த IPL தான் வந்து இப்போ நேற்று தினம் நடக்கும் போதே வந்து கட்டாயிருக்கிறத நம்ம பாக்குறோம். அதை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க சார்? இந்த அடுத்த அடுத்த கட்ட பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து நம்மளும் வந்து பண்ணிட்டு இருக்கோம் நாடு முழுக்க. எப்படி பாக்குறீங்க சார்?
நல்ல விஷயம்தான் அது. ஏன்னா ஒரு ஒரு தேர் நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட வார் ஃப்ரண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கிற டைம்ல இன்னொரு பக்கம் வந்து ஒரு என்ன சொல்றது, விளையாட்டுன்னு சொன்னா கூட அது ஒரு ஒரு கேளிக்கை ஜாலி அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்க முடியாத விஷயம்.
ம்.
நீங்க வந்து பாதுகாப்புங்கிறத தாண்டி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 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 5 லட்சம் ராணுவ வீரர்கள் அங்கே சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து விளையாட்டுங்கிற பேர்ல நம்ம ஜாலியா இருக்கிறது வந்து யாராலையும் ஏத்துக்க முடியாது. அது மன ரீதியான விஷயம். அது பாதுகாப்பு அடுத்த விஷயம்னு வச்சுக்கோங்க. இது ஒரு சீரியஸா போயிட்டு இருக்கு. நாடு வந்து ஒரு சீரியஸான ஒரு சூழ்நிலையில போயிட்டு இருக்கிறப்போ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா திரைப்படங்கள், இந்த விழாக்கள், கேளிக்கைகள் இதெல்லாத்தையுமே வேண்டாம் இப்போதைக்கு அப்படின்னு தள்ளி வைக்கிறாங்க, ஒதுக்கி வைக்கிறாங்க, ஒத்தி வைக்கிறாங்க. அந்த வகையில IPL விஷயத்துல பிசிசிஐயோட முடிவு நல்ல முடிவு, அருமையான முடிவு. என்ன தள்ளி வச்சிருக்கிறாங்க. என்ன காரணம்னா இந்த டென்ஷன் குறைஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா நடத்துவாங்க. அதுல ஒன்றும் மாற்றம் இல்லைன்னு வச்சுங்களேன். அது ஒரு வாரமோ 10 நாளோ கண்டிப்பா நடக்கும். அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட மே 25 வரைக்கும் நடக்க வேண்டிய IPL.
ம்.
ஆமா, இப்போ 9ஆம் தேதியே வந்து கட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 16 நாளா 16, 15 நாட்கள் நடக்க வேண்டிய, அப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 16 போட்டிகள் இருக்கு. இந்த 16 போட்டிகளையும் வந்து காலவரையின்றி ஒத்தி வச்சிருக்கிறாங்க.
ம்.
ஆமா, நான் நல்ல ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன் இது. ஏன்னா பாதுகாப்பும் சேர்ந்து இன்னொரு விஷயமும் இந்த ஒரு சீரியஸான டைம்ல இப்போ வேண்டாம், கொஞ்சம் ஒத்தி வைக்க, கொஞ்சம் கொஞ்சம் ஜாலியை வந்து அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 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 10 நாள் கழிச்சு இந்த ஜாலியை நம்ம அனுபவிச்சுட்டு போறோமே, அது ஒரு மாற்றம் இல்லை.
ம். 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 ம்.
ஆமா,
இப்போ நம்ம முன்பே நம்ம சொல்லியிருந்த தகவலை வந்து இப்போ ஊர்ஜிதம் ஆயிருக்கு. அதே போல சார், இப்போ தென் மாநிலங்கள்லயும் குறிப்பா தமிழ்நாட்டிலையும் வந்து திருநெல்வேலியில இருக்கக்கூடிய அனல் மின் நிலையமாக இருக்கட்டும், இன்னும் பல இது மாதிரியான சென்சிட்டிவான இடங்கள் எல்லாம் வந்து கூடுதல் பாதுகாப்பை நான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு இருக்காங்க. அதே போல சென்னை மாநகராட்சியினுடைய கமிஷனர் திரு அருண் IPS அவர்களும் வந்து சென்னை முழுக்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய மால்கள், அதே மாதிரி மக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடங்கள்லாம் வந்து நாங்க பாதுகாப்பை வந்து அதிகரிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதே போல இரவு நேரங்கள்ல வாகன சோதனைகளிலும் நாங்க ஈடுபட போறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் செஞ்சிருக்கிறாங்க. அதே போல இப்போ வந்திருக்கக்கூடிய செய்தியும் சேப்பாக்கம் ஸ்டேடியத்திற்கு குண்டு மிரட்டல் விட்டிருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இப்போ ஒரு தென் மாநிலங்கள் ஒரு அமைதியான ஒரு சாந்தமான சூழ்நிலை இருந்தாலும் இங்கேயும் ஒரு த்ரெட்டன் இருக்கு போலயே சார்.
இல்ல இது வந்து இந்தியான்னு பாருங்க. இது ஏன் தென் மாநிலங்கள் வட மாநிலங்கள்ங்கிறதெல்லாம் நம்ம பிரிச்சு பார்த்துட்டு இந்தியாவுக்கான ஒரு அச்சுறுத்தல் இது.
ம்.
பாகிஸ்தான்ங்கிறது நம்மளுக்கு இந்தியாவுக்கான அச்சுறுத்தல் பாகிஸ்தான் வச்சுங்களேன்.
ம். ம்.
இது ஒரு நம்மளுக்கான அவங்கள நம்ம அட்டாக் பண்ணோம், அந்த ஒரு கோபத்துல அவங்க என்ன வேணாலும் பண்ணலாங்கிறதுனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான் எல்லாமே. இப்போ சென்னையெல்லாம் வந்து சென்னையா இருக்கட்டும், தூத்துக்குடி எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ விசாகப்பட்டினம் பண்ணியிருக்காங்க. என்ன நீங்க கொச்சின் எல்லா இடத்துலையுமே அலர்ட்டு. என்ன என்ன இப்போ முதல் மாதிரி இல்லைங்க. ட்ரோன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இந்த ட்ரோன் வந்து ரொம்ப ஈஸியா ரீச் ஆகி வந்துடும், ஒரு இடத்துக்கு வந்துடும். அழகா பக்கத்துல யாராவது ஒருத்தர் இருந்து அந்த ட்ரோனு நீங்க வந்து ஆப்ரேட் பண்ணிடலாம். சாதாரண ஒருத்தர், இது பெருசா ஒரு பெரிய டீம் வந்து உட்காந்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து இந்திய அரசு எல்லா இடங்களையும் சொல்லியிருக்கிறாங்க. அதன் தொடர்ச்சி தான் இது. அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. ஏன்னா இது ஒரே ஒரு விஷயம்தான். இது வந்து ஒரு என்ன ஒரு புரளியாகவும் ஒரு தேவையில்லாம ஒரு அது என்ன சொல்றது பெரிய அச்சுறுத்தலா நம்ம ஆயிடக்கூடாதுங்கிறதுல தான் ரொம்ப கவனமா நம்ம கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா டீல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
நேத்தே அப்படிதான். அதனாலதான் நீங்க நல்லா கிரிக்கெட் போட்டி நடந்துகிட்டு இருக்கப்பயே நிப்பாட்டினாங்க.
ம். ம்.
ஆமா, நீங்க முன்னாடியே பண்ணி அலாமிங் பண்ணாம கரெக்டா கட் பண்ணி ரைட்டு எல்லாம் கிளம்புங்க. அதுதான் இதன் தொடர்ச்சி. என்ன என்ன நடக்கும்னு தெரியல. பாகிஸ்தானுடைய சூழ்நிலை என்னன்னா, அது பாகிஸ்தான் ஒரு உச்சகட்ட குழப்பத்துல இருக்கு. அதனால அந்த உச்சகட்ட குழப்பத்தை வேற மாதிரி டைவர்ட் பண்ணி எந்த வேணாலும் பண்ணுவாங்க பாகிஸ்தான்ல, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. ஸோ அதனால தான் நம்ம வந்து ரொம்ப முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இப்போ அதே போல சார், இப்போ மத்திய அமைச்சகத்திலிருந்து இன்னொரு ஒரு அறிவிப்பும் வந்திருக்கு. அந்த அறிவிப்பு வந்து இந்த மாதிரியான போர் சமயங்கள்ல வரக்கூடிய இந்த காட்சிகள், ஒளிபரப்புகள்லாம் வந்து செய்யாதீங்க அப்படின்ற ஒரு ஒரு அறிவிப்பும் வந்திருக்கு. இது தொடர்ந்து ஒரு தனியார் ஊடகமும் வந்து இப்போது வந்து முடக்கப்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த நடவடிக்கையை நீங்க எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லைங்க, இந்த முக்கியமான காலகட்டத்துல நமது தேசம் இருக்கிற ஒரு சூழ்நிலையில ஊடகத்தினுடைய பங்கு மிக மிக என்ன சொல்றது, அது வந்து விவரிக்க முடியாத அளவுக்கு விஷயம். ஏன்னா நீங்க கடந்த ஆண்டுகளை கார்கில் கூட வச்சுங்களேன், கார்கில் கூட இந்த அளவுக்கு டெக்னாலஜி வளரல.
ம்.
வாட்ஸ்அப்பு என்ன யூடியூப் இதெல்லாம் வந்து அப்போ வந்து ஒரு ஒரு அரிதான ஒரு விஷயமா இருந்துச்சு. இப்போ ரொம்ப ஈஸியா வந்துடுது அடுத்தடுத்த நிமிஷம்.
ம்.
ஸோ அதனால இப்போ என்ன, இப்போ நம்ம நானே கூட நண்பர் ஒருத்தர் நேற்று பேசிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், டெல்லி விமான நிலையம் வழக்கம் போல செயல்பட்டு வருகிறதுன்னு ஒரு டிவியில லைவ் காட்டுறாங்க.
ம். ம். ம்.
இது வந்து இங்கே இல்லை, உலகம் முழுவதும் பார்க்குறாங்க. அது எதிராளிகளும் பார்ப்பாங்க. IPL அதே மாதிரி தான் ஒரு இக்கட்டான நிலைமையில போயிட்டு இருக்குது. அது ஜம்மு காஷ்மீர்லாம் வந்து வந்து பிளாக் அவுட் போயிட்டு இருந்த டைம் அது.
ம்.
அந்த டைம்ல தர்மசாலாலாம் கிரிக்கெட் லைவ் ஓடிட்டு இருக்கு.
ம்.
இப்போ இதெல்லாமே வந்து வந்து எதிராளிகளுக்கு நம்மளுக்கு ஒரு உறுத்தலா இருக்கும்.
ம். ம்.
நம்ம இவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், இந்த டைம்ல போய் இவங்க மாதிரி இவ்வளோ கேஷுவலா இருக்காங்க. ஸோ டெல்லியை அட்டாக் பண்றதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா பாரு, நம்ம யோசிக்கலாம்.
ஓ!
புரியுதுங்களா? அதே மாதிரி தேவையில்ல அலாமிங்னு சொல்றாங்கல்ல, பூதாகரமாக்குறது, ஒரு விஷயத்த பூதாகரமாக்கி பேசுறது என்ன ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க தூத்துக்குடி அனல் மின் நிலையமா இருக்கட்டும், கல்பாக்கத்துலலாம் வந்து ஒரு காஷனா ஒரு வழக்கமான ரோந்து பணியோட கூடுதல் ரோந்து பணி.
ம்.
உடனே நம்ம ஊடகமோ இல்லை யாரோ ஒரு யூடியூபரோ தனியா அவங்க கல்பாக்கத்துக்கு அச்சுறுத்தல், ட்ரோன் வந்துச்சு போனுச்சு, இப்படி சம்மந்தம் இல்லாத விஷயங்களை இப்போ வந்து ஆளாளுக்கு இப்படி பழைய வீடியோக்கள் போயிட்டு இருக்கு.
ம்.
என்ன இது இன்னும் பார்த்தீங்கன்னா நீங்க காசால நடந்த விஷயங்கள், இஸ்ரேல் அட்டாக்கு, இதிலெல்லாம் உள்ள வீடியோஸ் எல்லாம் கட் பண்ணி இங்க நடக்கிற மாதிரி போட்டுட்டு இருக்குது, ஒரு கூட்டம் போட்டுட்டு இருக்குது.
ம். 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 ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் வந்து மத்திய அரசு காசுன்னு சொல்லுது, எச்சரிக்கை கொடுக்குது.
ம்.
ஏன்னா தேவையில்லாம ஒரு பொருளியை கலப்பாதீங்க, பப்ளிக்கை பயமுறுத்திடாதீங்க.
ம். ம்.
ஊடகங்கிறது முக்கியமான காலகட்டம். அது நீ வெள்ளம், புயல், நிலநடுக்கம், இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த மாதிரி இது ஒரு முக்கியமான காலகட்டத்தில் வந்து ஊடகங்கள் ரொம்ப கவனமா டீல் பண்ணணும் விஷயத்தை. ஒவ்வொரு விஷயம் நீங்க வந்து ஒரு மோசமான சூழ்நிலையா இருந்தா கூட இது தேவைன்னா சொல்லலாம், பப்ளிக் இல்லைன்னா இப்ப சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ம். ம்.
ஒரு 2 நாள் கழிச்சு கூட அதை சொல்லலாம். அதை உடனடியே வந்து ஒரு இடத்துல குண்டு வெடிச்சு ஒரு 20 பேர் செத்து போயிட்டாங்கிற விஷயத்த எச்சரிக்கையா சொல்லலாம். பட் தேவையில்லாம மற்றவங்களுக்கு பீதி ஏற்படுத்த மாதிரியும் சொல்லலாம். ரெண்டு வகையும் சொல்லலாம்ல.
ம். ம்.
அதனால ரொம்ப கவனமா டீல் பண்ணணும் அப்படின்னு மத்திய அரசு சொல்லியிருக்கு. அது வந்து நியாயமானதும் கூட. நம்ம மாதிரி ஆட்களுக்கு கூட ரொம்ப கவனமா இந்த விஷயத்த டீல் பண்ணணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ம். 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 நிச்சயமா சார்.
நம்மளுக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கு.
ம். ம். இப்போ ஊடகங்களையும் நம்ம பார்க்கிறோம். அவங்க வைக்கக்கூடிய டைட்டில்ஸ் அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு பயமுறுத்தக்கூடிய, ஒரு ஷாக் தரக்கூடிய ஒரு விவகாரமா தான் ஒவ்வொரு தலைப்புகளும் சரி, அவங்க வெளியிடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் அந்த அமைஞ்சிருக்கு. இது மாதிரி மக்களுக்கு தேவையற்ற ஒரு பீதியை கிளப்ப வேண்டாங்கிற ஒரு நோக்கத்திற்காக தான் வந்து இந்த மாதிரியான அறிவிப்புகள்லாம் மத்திய அரசு கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கா?
100%. ஏன்னா இப்போ செல்போன் வச்சிருக்கிற ஒவ்வொருத்தரும் நீ செய்தியாளர், ஊடகவியலாளர் ஆயிட்டாங்கன்னு வச்சுங்களேன்.
<laughs> ம். ம்.
ரோட்ல போறாங்க, போறப்போ ஒரு வீடியோ எடுத்து அவங்க எடுத்து ஏதாவது ஒன்று போட்டு போயிடுறாங்க வாட்ஸ்அப்ல. அது பத்திக்கிட்டு எரியும். கடைசியில் நடந்திருக்கிறதுக்கும் அதுக்கு சம்பந்தமே இருக்காது.
ம்.
அது என்னன்னா நடந்திருக்கும், ஒரு இப்போ நேற்று நடந்திருக்கும், இன்னைக்கு அந்த வீடியோ வெளியே வந்து இன்னும் ஒரு வாரம் வரைக்கும் ஓடி, இன்னும் ஒரு மாசம் வரைக்கும் ஓடிட்டு இருக்கும். தேதி, நாள், இடம் இதெல்லாம் கூட பெரிய ஒரு குழப்பமா இருக்குன்னு வச்சுங்களேன். அதனால இது மத்திய அரசு வந்து இன்னும் ஒரு இக்கட்டான நிலைமை தான் வச்சுக்கோங்க. காஷ்மீர்ல என்ன நடக்குதுங்கிறது வந்து இராணுவ ரகசியம் உண்மையிலேயே.
ம்.
ராஜஸ்தானா இருக்கட்டும், குஜராத்தா இருக்கட்டும், பஞ்சாப்லையா இருக்கட்டும், என்னங்கிறது யாருக்கு அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியும், அங்க இருக்கிற போலீசார், இராணுவத்தினருக்கு தான் தெரியும்னு வச்சுங்களேன்.
ம்.
நம்மளா இருந்துட்டு உட்காந்துட்டு ஆள் ஆளுக்கு ஒரு கதை சொல்லிட்டு இருக்க கூடாது. உங்களுக்கு ஒரு ஒரு முக்கியமான பங்கு இருக்கு அப்படிங்கிறத மத்திய அரசு உணர்த்திக்கிட்டே இருக்கு.
ம்.
அதுல நம்ம வந்து ஒரு நியாயமும் கூட. ஒவ்வொரு குடிமகனுக்கும் இது ஒரு முக்கியமான காலகட்டம். ஒவ்வொருத்தருக்கும் இதுல வந்து பொறுப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா சார். நம்ம தொடர்ந்து இந்த இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையில இருக்கக்கூடிய இந்த போர் சம்பந்தமாக லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் வந்து மக்கள் மத்தியில நம்ம தெளிவாகவும், உண்மை செய்திகள் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அதுல வந்து நீங்க மக்கள் மத்தியில ஒவ்வொரு முறையும் தெளிவுபடுத்திட்டு இருக்கீங்க. இந்த முறையும் ரொம்ப நன்றி. பல கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு தெளிவுபடுத்தியமைக்கு.
நன்றி அகில்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.